வணக்கம். இவர் பேர் குணசேகரன் பேர். சேலத்தில் இருக்கார். இந்த பணக்கார முதியோர் மக்களுக்கு உணவளிக்கிற பணியில் இருந்துகிட்ருக்கார். இவர் சித்தர் நாட்டம் கொண்டவராக இருக்கார். பல ஆண்டுகளாகவே சித்தர் நாட்டம் கொண்டு அலைஞ்சிட்ருக்கார். இப்போ குடும்பமாக இருந்தால் கூட, குடும்பத்தை பிரிஞ்சு தான் இருந்தாலும் கூட, அது எல்லா வீட்டில் இருக்கிற மாதிரி சின்ன சிக்கல் வந்து தனிமையில் இருக்கார். இப்போ அவர் சித்தர் நாட்டம், அவங்க குடும்பங்கள்லாம் இருக்குது, குழந்தைங்களாம் பெருசாகிட்டாங்க, அது போயிட்டுருக்கு. இப்போ இந்த முதியோர் இல்லத்துக்கு அந்த அந்த மக்களுக்கு ஒரு உணவளிக்கிற பழக்கத்தை ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்கார். இவர் சித்தராகி தனியாக போகணும் அப்படின்னு ஒரு காட்டில் போய் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்காக பயிற்சி எடுத்துருக்காரு. இப்போ வந்து சேலம் லைன்மேடுங்கிற இடத்துல அவர் தொழில் புரிஞ்சிட்ருக்கார். தினமும் ஒரு 5 மணி நேரம் வேலை தான். இல்லை வண்டியில் தான் சுற்றுறது. தினம் ஒரு 20 கிலோமீட்டர் வண்டியில் சுற்றுவார், அவ்வளோதான். இவர் இந்த வண்டியில் சுற்றிட்டு கூட இந்த சித்தர் பயிற்சியை, நீர் உணவு பயிற்சியை, வெங்கடேசனுடைய நீர் மருத்துவத்தை, விண்வெளி மருத்துவத்தை கற்றுக்க போகிறார். எதிர்காலத்தில் சித்தராக வரப்போகிறார். வந்து அனைவருக்கும் இவர் வந்து நோய்வாய்ப்பட்டவங்களை தீர்க்க போகிறார். தன்னுடைய பசி நோயை கட்டுப்படுத்தி, பசி நோயை கட்டுப்படுத்த தெரியாதனால 3 வேளை ஆகாரம் தின்னு நோய்வாய்ப்பட்டு சாகரக்கூடிய இந்த மக்களையெல்லாம் காப்பாற்றுவாங்க. இவர் நன்மக்களாக மாறி இவர் அப்படியே உணவெல்லாம் வாழுகின்ற மனிதனாக மாறுகின்றவர் விண்வெளி குழந்தையாக மனிதனாக மாறுவார். சரி, இப்போ இவருக்கு என்ன தெரியுமா உணவு பயிற்சி சொல்லியிருக்கேன். இந்த காலை முதல் வழக்கம் போல் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாகணும். மாலை ஒரு வேளை நீங்கள் வந்து வேக வைத்த காய்கறிகளையும் அவல் சேர்த்து தாளித்து சாப்பிட்டு சுத்தப்படுத்தணும்னு சொல்கிறேன். இவருக்கு ஒரு டெக்னிக்காக சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் காலையில் எந்திரிக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்.
ஒரு எந்திரிச்சிட்டு ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கிறதா வைத்துக் கொள்ளுமே.
ஆ.
10 மணி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீரை என்ன பண்ணுவீங்க?
மருந்தா குடிச்சிட்டு
நீரை நீங்கள் மருந்தாக அருந்திட்டே வர்றீங்க.
ஆ.
எத்தனை மணிக்கு அருந்துவீங்கன்னா ஒரு 10 மணி வரைக்கும் அருந்துறீங்க.
10 மணி வரைக்கும்.
அப்போ சிறுநீர் எப்படி போகும்? மஞ்சளாக போகும். சிறுநீர் மஞ்சளாக போகும், துர்நாற்றத்தை போகும். சரிங்களா? நாக்கிலையும் மஞ்சள் படிச்சிருக்கும், அந்த சிறுநீரும் மஞ்சளாக போகும். அப்போ என்ன தெரியுமா பண்ணுறீங்க? சிறிதளவு ஒரு 20 கிராம் பேரிச்சை, 20 கிராம் திராட்சை, 20 கிராம் பொரி, 20 கிராம் வேர்க்கடலை, 20 கிராம் மிச்சர், 20 கிராம் மிச்சர், 20 கிராம் பொரி, ஒரு அவல், இதெல்லாம் போட்டு ஒரு 120 கிராம் இருக்கலாம். எல்லாம் சேர்த்து மென்று சாப்பிட்டு முழுங்கிக்கிறீங்க. அந்த விஷம் வந்து கீழே அடிச்சுட்டு கீழே போயிடும்.
ஆ.
அதற்கப்புறம் 10 மணிலேருந்து மறுபடியும் நீரை மருந்தாக அருந்திட்டே வர்றீங்க. மத்தியானம் 2 மணி வரைக்கும் நீரை மருந்தாக அருந்திட்டு வர்றீங்க.
ஆ.
நீரை தவிர வேறு அருந்தக்கூடாது.
ஆ.
ஏன்னா நம்ம விண்வெளியிலேருந்து சக்தி எடுக்கிறோம், ஏழாம் அறிவிலிருந்து சக்தி எடுக்கிறோம்.
ஆ.
புலன்களை
ஆ. ஆ.
தாண்டி பகுத்தறிவு வைத்துக்கொண்டு ஆமாம், இயற்கை மூலமாக ஒரு தாவரம் எப்படி வந்து நைட்ரஜன் புரோட்டீனை மாற்றுதோ, விண்வெளியிலிருந்து சக்தியை எடுத்துக்கொள்கிறதோ, இது மனிதனுக்கு மட்டும்தான் சாத்தியம்.
இயற்கை ஆ. ஆ.
தாவரத்தை கூட முடியாது, மனிதனுக்கு மட்டும்தான் விண்வெளியிலிருந்து சக்தி எடுத்துக்கிறான்.
மனிதனால முடியும். ஆ.
இதை தான் சித்தர்கள் அப்படி வாழ்ந்திருக்காங்க.
ஆ. ஆ.
இது வெங்கடேசன் என்கிற மிகப்பெரிய விஞ்ஞானி வெங்கடேசன் மிகப்பெரிய விஞ்ஞானி இது கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காரு. சரியா? இதைத்தான் அவர் என்ன பண்ணுறாரு, படித்து முன்னேறிட்டு இருக்கார். சரிங்களா? சரி. அப்புறம் அப்போ 10 மணி 11 மணிக்கு 12 2 மணிக்கு நீரை என்ன பண்ணுவாங்கன்னா கீரை சோறு சாப்பிட்டு முடிச்சுக்கிறாரு. 2 மணிக்கு கீரை சோறு சாப்பிட்டு ஒரு இடம் முடிச்சுக்கிறார். அப்புறம் அதுக்கப்புறம் 2லேருந்து நீரை மருந்தாக கருதி மாலை ஒரு வேளை, அது 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா வேண்டிய அளவுக்கு வேக வைத்த காய்கறிகள் ஒரு சப்பாத்தி வைத்து அன்னப்பாத்தி சுத்தம் படுத்திக்கிறீங்க. இப்படியே செஞ்சுட்டு இருக்கிறப்ப ஒரு 10 நாளைக்குள்ளே இந்த 3 வேளை சாப்பாடை 2 வேளையை மாற்றணும். 2 வேளை சாப்பிட்றது ஒரு வேளைக்கு வந்துடணும்.
ஒரு வேளை
இந்த ஒரு வேளைக்கு வந்து வேண்டிய அளவுக்கு வேக வைத்த காய்கறிகள் ஒரு சப்பாத்தி வச்சு சாப்பிட்லாம். வேக வைத்த காய்கறிகளோடு இந்த ரொட்டி துண்டு, பேக்கரி ரொட்டி பிரெட் ஸ்லைஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ப்ரெட்டு அந்த வந்து ஒரு 4 ஸ்லைஸு வந்து தோசைக்கல்ல சுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி சுட்டு மொறு மொறுன்னு வச்சுக்கிட்டு அந்த வேக வைத்த காய்கறியோடு இந்த ப்ரெட்டை வச்சுட்டு கொஞ்சம் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு நீங்கள் உப்பு காரம் கம்மியாக போட்டுக்கணும்.
பிரெட்டு.
உப்பு காரம் கம்மியாக போட்டு எலுமிச்சை பழம் முடிஞ்சிட்டு சுவை அதிகமாக இருக்கும், நிறைய சாப்பிட்லாம். சாப்பிட்டு உங்களுக்கு குடலை பெருங்குடலை சுத்தப்படுத்திடணும். சரியா? இப்படியே செஞ்சுட்டே இருக்கிறப்ப நீங்கள் ஒரு வேளை உணவுக்கு வந்துடுறீங்க. இந்த 10 நாளைக்குள்ளே ஒரு வேளை உணவுக்கு வந்துடுறீங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்ணுறீங்க, அந்த 180 நாளைக்கு இந்த ஒரு வேளை உணவை வச்சுக்கிறீங்க.
ஆ.
இப்படியே செய்ய செய்ய உங்கள் உடல் எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இந்த கெட்டுப்போன சதை, சாதாரண உணவுனால் கெட்டுப்போனது, சைவம் சாப்பிட்டு கெட்டுப்போனது, அசைவம் சாப்பிட்டு கெட்டுப்போனது, இதனால் ஏற்பட கொடிய நோய்கள், உடல் சம்பந்தமான top 10 deadliest disease, CAD, COPD, RI, respiratory illness, cirrhosis, Alzheimer, TB, அப்புறம் டயபெட்டிக்கு என்று சொல்லக்கூடிய டயோரியா என்று சொல்லக்கூடிய கொடிய 10 நோய்கள் நீங்கிரும்.
ஆ. ஆ.
சரியா? அவர் அதுக்கப்புறம் சுத்தமான உடலாக மாறிடும். 180 நாளுக்குள்ள படிப்படியாக அது கரைஞ்சி சுத்த தேகமாக மாறுகிறது.
ஆ.
இலைத்திருப்பான் யோகி. இப்போ நான் பார்த்தீங்கன்னா 80 கிலோவிலிருந்து இப்போ நான் 78 கிலோ, 58 கிலோவில் இருக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு எத்தனை எடையில் இருந்தீங்க நீங்கள்?
நான் 63ல இருந்து இப்போ 58.5 கிலோ இருக்கு.
63லேருந்து 80, 50, எத்தனை 70 7.
58. 5 கிலோ வந்து 17 நாள்ல குறைஞ்சிருக்கு.
முதல்ல எத்தனை எடை இருந்தீங்க?
63.
63 இருந்து இப்போ
58.4.
58.4 இருக்கீங்க. சரியா? இன்னொரு நாளைக்கு எடை போட்டு பார்த்துருங்க. இல்லை, எடை போட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.
ஆ சரி. ஆ. ஆ. ஆ.
சரி, இப்படியே இருக்கிறப்ப ஒரு வேளை உணவுக்கு வந்துடுறாங்க. உடல் எடை வந்து நடுநிலை பெற்ற உடலாக மாறும். அந்த உடல் எடை வந்து கீழேயும் போகாது, மேலேயும் போகாது. சரி, அதை உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு நாள் நீரில் இருந்து பார்க்குறீங்க. அப்போ வந்து நீரில் இருந்து பார்த்து உடல் எடை குறையுதான்னு பார்த்தா அப்போ உடல் எடை குறையாது. அப்போ சுத்தமான உடல் ஆயிடுச்சுன்னு பேர்.
ஆ.
அப்புறம் இன்னொரு நாள் என்ன பண்ணுறீங்க, எதுவுமே சாப்பிடாம ஏர் ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க, வாட்டர் டயட்டு ஏர் ஃபாஸ்டிங், அதாவது ட்ரை ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க. காற்றை மட்டுமே சுவாசித்து ஒரு நாள் இருந்து பார்க்குறீங்க. அப்போ உடல் எடை குறையல.
ஆ. ஆ.
அப்போ உறுதியாக உடல் எடை குறையலன்னு ஆகிப்போச்சு.
ஆ.
அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் உடம்பு விண்வெளி சக்தியிலிருந்து உடம்பு வாழ கற்றுக்கொண்டு விட்டது. அதாவது என்ன தெரியுமா, 5 வசியம்னு சொல்லுவாங்க. முதல்ல நீரை வசியப்படுத்துகிறோம், அப்புறம் வந்து காற்றை வசியப்படுத்துகிறோம், அப்புறம் வந்து ஆகாயத்தை வசியப்படுத்துகிறோம், ஆரோக்கியத்தை வசியப்படுத்துகிறோம். இந்த நாலும் தெரிஞ்சிட்டா நீங்கள் பொருள் வசியப்படுத்தலாம்.
ஆ. ஆ.
இதை கற்றுக்கிட்டு பிறருக்கு சொல்லித்தரலாம். நீங்கள் 38 மாவட்டத்துலேயும் 38 சித்தரை உருவாக்க போகிறோம். நீங்கள் இப்படி தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடம் ஏற்பாடு செஞ்சு அங்கே ஒரு மையத்தை உருவாக்கி மீண்டும் விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதியுள்ள உடலாக மாற்றலாம். வெளிநாட்டுக்காரங்களை சொல்லித்தரலாம். எந்த நோயையும் நீங்கள் தீர்த்து விடலாம். அறவழியில் பொருளிட்டலாம். உங்களுக்கு தேவையான பொருளை வந்து பிச்சை எடுக்கணும்னு அவசியம் இல்லை, சம்பளத்துக்கு போகணும்னு அவசியம் இல்லை.
சம்பளம். ம்.
சம்பளத்துக்கு போகணும்னு நாம் வரவே கிடையாது. நாம் சுய உழைப்பில் வாழலாம், நோயின்றி வாழலாம், நொடியின்றி வாழலாம்.
ஆ.
சரியா? இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வந்து அவங்க சொந்த தொழிலாக படுத்தலாம். எதிர்காலத்தில் ஏஐ தொழில்நுட்பம் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எல்லா வேலை வாய்ப்பும் பிடுங்க போகுது. அப்போது யாரும் பிறவி நிலையான பொருளீட்டல் வழி தெரியாமல் இருந்துட்டு இருப்பீங்க. அப்போது இந்த மருத்துவத்தை கற்றுக்கலாம். எப்படி மருத்துவம் கற்றுட்டு பொருளீட்டுற மாதிரி நீங்கள் நீர் மருத்துவத்தை கற்றுட்டு பொருளீட்டலாம். ஐயா, அது சம்பளத்துக்கு போகிறது மானக்கேடு, சம்பளத்துக்கு போகிறது அவமானம் என்று உணர்கின்றவங்க இந்த நீர் மருத்துவத்தை கற்றுட்டு, ஆண்கள் பூரா நீர் மருத்துவத்தை கற்றுட்டு யாருக்கு வேணா மருத்துவம் பார்க்கலாம். இதுதான். இப்போ தேவைப்பட்டீங்கன்னா ஒரு சாதாரண உணவை தின்று பார்க்கலாம். அப்போ சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3 கிலோ 4 கிலோ எடை ஏறும், 7 கிலோ வரைக்கும் எடை ஏறும். அதை என்ன பண்ணுறீங்கன்னா 3 நாள் மீண்டும் நீர் பயிற்சி செய்து சுத்தப்படுத்திக்கிறீங்க. அந்த 3 நாள் கழித்து பார்த்தா நாக்கில் வந்து மஞ்சளாக வந்து படிச்சிருக்கும். அந்த மஞ்சளை வந்து வேக வைத்த உப்பு போடாத காய்கறி சாப்பிட்டு இறக்கி விட்றீங்க. சரி, ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க, கடின உழைப்பு செய்து பார்க்குறீங்க. அப்போ பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு வேர்க்கடலை சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்க பீடி குடிக்கிற மாதிரி பேரிச்சம்பழத்தையும் கடலையும் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கலாம். 2 மணி நேரத்துக்கு ஒருக்க பேரிச்சம்பழம், கொஞ்சம் சிறு கடலை.
ஆ, ஆ, ஆ.
இதெல்லாம் கடுமையான உழைப்பு. அதாவது மம்டி எடுக்கிறது, காட்டு வேலை செய்கிறது, மம்டி எடுக்கிறது, பிக்காசு எடுக்கிறது, குழி வெட்டுறது, டிராக்டர் ஓட்டுறது, உழவு ஓட்டுறது, அந்த மாதிரி வேலை செய்யலாம்.
மம்டி அந்த மாரி காட்டு வேலை பண்றது. ஆ. ஆ. ஆ.
இப்படி செஞ்சிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய சாதனை புரிஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் மலை ஏறுறது, 10 கிலோமீட்டர் மலை ஏறுறது, 5 கிலோமீட்டர் மலை ஏறுறது, 10 கிலோமீட்டர் நடந்து போகிறது, காட்டுக்குள்ளே போகிறது, இப்படிலாம் போகும்பொழுது நீங்கள் பேரிச்சம்பழத்தையும் பனங்கற்கண்டையோ பேரிச்சம்பழத்தையோ அல்லது வந்து வேர்க்கடலையோ ரெண்டையும் மசிச்சு சாப்பிட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா உடம்பு ஏறவே ஏறாது.
ஆ. ஆ. ஆ.
நீங்கள் எப்போ வேணாலும் சைவ உணவை சாப்பிட்டு சுத்தப்படுத்தலாம். திடீர்னு ஒரு நிலைக்கு ஆசைப்பட்டீங்கன்னா சைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா சுத்தப்படுத்தலாம். யாராவது உங்களை பயப்படுத்தினாங்க அப்படின்னா நீங்கள் காய்கறி சோறு சாப்பிட்டு நீரே மருந்தாக இருந்துக்கலாம். யாராவது உங்களை வந்து பெற்றோர்களோ அல்லது வந்து உறவினர்களோ உங்களை மிரட்டினா அவங்கள ஏமாத்துறதுக்காக நீங்கள் கீரை சோறு சாப்பிட்டு நீங்கள் சுத்தப்படுத்திக்கலாம். அவங்கள ஏமாத்துறதுக்காக நிறைய வெங்காயம் போட்ட தோசையை சாப்பிட்டு அவங்கள ஏமாற்றிடலாம். அவங்கள ஏமாத்துறதுக்காக நிறைய வெங்காயமும் அல்லது காய்கறியும் போட்டு பிணைஞ்சி இட்லி வச்சு ஏமாற்றிடலாம். புரியுதுங்களா? நிறைய வெங்காயத்தை வச்சு சோறு பிணைஞ்சு சாப்பிட்றலாம். இப்படியெல்லாம் பெற்றோர்களை ஏமாற்றலாம். இப்படியெல்லாம் மற்ற பயமுறுத்தலை ஏமாற்றலாம். அவங்களுக்கெல்லாம் இது ஒன்றுமே தெரியாது. ஆக சித்தர் மார்க்கம் அது சுத்தமாக மாறுது. இப்போ தான் நீர் மருத்துவத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி 2000 ஆண்டுக்கு அப்புறம் வெங்கடேசன் கண்டுபிடிச்சார். ஆகையினால யாரும் பயப்பட தேவை வேண்டாம். எதிர்காலத்தில் நீங்கள் இதை தொழிலாக கொண்டு வந்து எதிர்காலத்தில் ஒரு 5 சென்ட் 10 சென்ட் வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டு அதில் குடில் அமைச்சு 6 மாதம் தங்குகிற பயிற்சியும் கொடுக்கலாம், 2 நாள் தங்குற பயிற்சியும் கொடுக்கலாம். புரியுதா?
ஆ.
2 மாதம் தங்குறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு என்ன பணம் தேவையோ ஒரு 10 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுங்க.
ஆ.
ஒரு ஆளுக்கு நீங்கள் 20,000 வச்சிங்கன்னா 10 பேருக்கு சொல்லிக் கொடுத்து 2 லட்சம் ஆச்சு.
ஆ.
வேலை முடிஞ்சா? அல்லது எப்படி நேச்சுரோபதி சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4000 ரூபா கட்டணம் வாங்குறாங்க.
ஆ.
10 நாளைக்கு தமிழ் 45 ரூபா 40,000 50,000. நீங்கள் என்ன தேவையில்லை, 6 மாதம் தங்க வச்சு ஒரு ஆளுக்கு 50,000 கட்டணம் வாங்கலாம்.
45,000. ஆ.
வருஷத்துக்கு 2 பேர் வந்து தங்கிட்டு போனால் உங்களுக்கு வேலையை முடிஞ்சு போச்சு, அவன் சித்தரும் ஆயிடுவான், ஆரோக்கியம் பெற்றுவான், அவன் வைரத்தை கூட கொடுத்துட்டு போயிடுவான்.
அதான். ஆ. அதான்.
இந்த வைரத்தை நீங்கள் எளிமையாக கற்றுக்க போகிறீங்க. எதிர்காலத்தை நல்லா கற்றுக்கிட்டு தேறிட்டு பிறகு சொல்லித் தருவீங்களா? நீங்கள் கட்டாயம் சொல்லித்தரணும்.
ஆ, பண்ணுறேங்க. ஆ.
சிறந்த சித்தராக வரணும். இப்போ சேலம் மாவட்டத்துலேயோ உங்களுக்கு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தில் ஒரு 10 சென்ட் இடத்த வாங்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இடத்த பிடிங்க, போடுங்க.
ஆ. ஒரு குடில் மாரி போட்டு.
நான் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன்.
ஆ. ஆ, சரி.
நல்ல நல்ல ஆன்மாக்கள் இருக்கிறாங்க, நல்லவர்கள் இருப்பாங்க.
ஆ. ஆ.
அவங்க வந்து 10 சென்ட் இடத்த நீங்கள் பிடிச்சி பண்ணிங்கன்னா எப்பவுமே சொந்த உழைப்பு, ஏன்னா உங்களுக்கு பணம் வர வேலையை நான் கற்றுக் கொடுத்துருவேன்.
ஆ.
நீங்களே அங்கே 10 சென்ட் இடத்த வாங்கி பண்ணிட்டீங்கன்னா அங்கேயே நானே பயிற்சி கொடுக்க ஆரம்பிப்பேன்.
அதான். ஆ.
அதில் வரக்கூடிய பங்கில் வந்து 4ல் 3ல் 4ல் 3 ஒரு பாகம் 3 பாகம் உங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு பாகம் நான் எடுத்துக்குவேன்.
ஆ. ஆ.
கொஞ்ச நாளில் 38 சென்டர் உருவாக்கினதுக்கப்புறம் நான் அந்த இதுலேருந்து என்ன பண்ணிடுவேன், வெளியே வந்துடுவேன்.
அதான். ஆ.
நீங்கள் தான் இந்த உலகத்துக்கு வழிகாட்டணும். சரிங்களா?
புரியுது. ஆ, சரி.
வழிகாட்டுவீங்களா?
ஆ, சரிங்க.
நன்றி, வணக்கம்.